Geetha Govindam, dear comrade, world famous lover அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கில் லவர் பாயாக நடிச்சிட்டு இருந்தார் விஜய் தேவரகொண்டா. அவருக்கு அடுத்தடுத்த படங்களில் ராஷ்மிகா ஜோடியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் லவ், ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்ற பேச்செல்லாம் கூட வந்தது. அதுக்கு பின்னால் அந்த பேச்செல்லாம் அப்படியே அமைங்கி போச்சு. விஜய் தேவரகொண்டாவுக்கு லவர் பாயாக நடித்தவர்களும் நல்லாவே படங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் நான் பார் அதிரடி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைகர்னு ஒரு படத்தில் நடித்தார். அந்த படம் ஒன்றும் பெருசாக போகலை. இதுக்காக அவர் பெருசாக ட்ரைனிங்கெல்லாம் கூட எடுத்து கை கால்லாம் உடைச்சிட்டு இருந்தார். கை கால் உடைச்சது தான் மிச்சம். ஆனால் பருப்பு ஒன்றும் வேகலை அப்படின்ற அளவுக்கு அவரோட கதையை அந்த படத்தில் முடிச்சு வச்சுருந்தாங்க. மறுபடியும் தட்டு தடு மாதிரி இப்போ எழுந்து வந்திருக்காரு. நீங்கள் லவர் பாயாக நடிச்சிட்டு இருந்தால் அதே தான் உங்களை கூப்பிட்டுருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் ஆக்ஷன் ஹீரோவாக நடித்து பழகுங்க, அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டாக்கா உங்களுக்கு கோடியில் சம்பளத்தை கொட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. அதனால் விஜய் தேவரகொண்டா இப்போது ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு படம் அதிரடி ஆக்ஷன் காட்டி நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஒரு படமாக தான் வந்திருக்கு கிங்டம். இந்த படத்தை கௌதம் தின்னனூரி இயக்கியிருக்காரு. இதில் விஜய் தேவரகொண்டாவோட சத்யதேவ், அப்புறம் பாக்யஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பலர் நடிச்சிருக்காங்க. தமிழ் தெலுங்குல இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. கதை என்னடா தமிழும் தெலுங்கையும் பொதுவான கதையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா பொதுவாக தான் கதையை எழுதியிருக்காங்க. முதல்ல அப்பாவை கொலை பண்ணிட்டு மூத்த பையன் ஊரை விட்டு ஓடி போயிடுறான். தன்னோட அண்ணன் மேலே பாசம் வச்சிருக்க விஜய் தேவரகொண்டா பெருசான அப்புறம் நான் எங்கள் அண்ணனை கண்டுபிடிச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் செய்கிறாரு. இதுக்கிடையில் அவர் ஒரு போலீஸாகவும் இருக்கார். அண்ணனை கண்டுபிடிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. நீ ஒரு உளவாளியா இலங்கையில் இருக்கிற தீவுக்கு போய் அங்கே தங்க கடத்தல் விவகாரம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு துப்பு துலக்கி அதை போலீஸ்கிட்ட சொல்லு. அந்த இடத்துல தான் அவங்க அண்ணனும் இருக்கான், நீ அவனை மீட்டுட்டு வர்றதுக்கு இது ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உயர் அதிகாரி ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. அண்ணனுக்காக அந்த வேலையை ஏற்றுக்கிறாரு விஜய் தேவரகொண்டா. இதை அடுத்து விஜய் தேவரகொண்டா இலங்கையில் இருக்கிற அந்த அடிமை தீவுக்கு போகிறாரு. அவரும் அங்கே ஒரு அடிமையாகவே மாறி போயிடுறாரு. அந்த அடிமைகளை கட்டுப்படுத்துகிற ஒரு பெரிய கடத்தல் கூட்டம் ஏதாவது தப்பு செஞ்சால் அந்த அடிமைகளை குருவியை சுட்டு தள்ளுற மாதிரி சுட்டு தள்ளுறாங்க. கப்பலில் கடத்திட்டு வந்த பெரிய தங்கப்பெட்டியை கடல் படை கைப்பற்றி வச்சிருது. அந்த தங்கத்தை யாரா எடுத்து விடுறது அப்படின்னு சொல்லிட்டு கடத்தல் கூட்டம் நபர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போது விஜய் தேவரகொண்டா துணிஞ்சு அந்த தங்கத்தை நான் மீட்டுட்டு வந்து தரேன், அப்படி மீட்டுட்டு வந்தாக்கா இங்கே அடிமையாக இருக்கிற 4 பேரையும் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போடுறாரு. இவனால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் அங்கே சொல்கிற நேரத்தில் பெரிய கடத்தல் தாரா மட்டும் அவருக்கு ஒரு சான்ஸை கொடுக்கலாம், அவன் சொன்னபடி கடத்தல் தங்கத்தை மீட்டுட்டு வந்துட்டான்னா அவன் சொன்னபடியே அந்த ஆட்களை விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் தராரு. இவர் போய் கடத்தல் தங்கத்தை எப்படி மீட்டுட்டு வராரு, அதுக்கப்புறம் அங்கே அடிமைப்பட்டு கிடந்த கொஞ்சம் பேரை விடுதலை பண்ணுறாரா, தன்னால் சின்ன வயசுலேயே ஊரை விட்டு ஓடி வந்த அண்ணனை மறுபடியும் அவர் ஊருக்கு கூட்டிகிட்டு போனாரா அப்படின்ற கதையெல்லாம் ஒன்றா சேர்த்து தான் கிங்டம் படத்தை உருவாக்கியிருக்காங்க. சரி, விஜய் தேவரகொண்டா எப்படா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, கீதா கோவிந்தம், டியர் காம்ரேட் படங்களில் லவர் பாயா அப்படி நடிச்சிருப்பார். ராஷ்மிகா கிட்ட அவர் வழிஞ்சு வழிஞ்சு பேசுறது, பயந்து பயந்து பேசுறது அப்படின்ற நடிப்பையெல்லாம் பெண்கள் ரொம்பவே ரசித்தாங்க. குறிப்பாக கல்லூரி மாணவிகள் அவர் மேலே ஒரு காதல் வலையே வீச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். ஆனால் அந்த வாய்ப்பெல்லாம் இப்போ அவர் தக்க வச்சிருக்காரா அப்படின்றதெல்லாம் ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. ஏன்னா லைகர் படம் அவருக்கு ஒரு பெரிய தோல்வியாக அமைஞ்சிது. இப்போ அவர் கிங்டம் படத்தில் ரஃப் அண்ட் டப் ரோலில் நடிச்சிருக்காரு. இலங்கையில் போய் தீவில் அடிமை கூட்டத்தோட ஒரு அடிமையாக அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. அங்கே இருக்கிற கடத்தல் கூட்டத்தோட அவர் பெரிய போரையே நடத்துகிறாரு. போலீஸ்காரராக போன விஜய் தேவரகொண்டாவை ஒரு கட்டத்தில் அங்கே உள்ள அடிமைகள்லாம் சேர்ந்து, நீ தான் எங்கள் நாட்டுக்கு ராஜா, நீ கடவுளாக பார்த்து அனுப்பிச்ச தேவன் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு கடவுள் ஸ்தானத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. விஜய் தேவரகொண்டா அப்படி என்னடா அங்கே பண்ணார் அப்படின்றதெல்லாம் படத்தில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். தமிழ் தெலுங்கு இந்த படம் வந்திருந்தாலும் ஈழத்தில் தங்க கடத்தல்காரங்கிட்ட கொத்தடிமைகளாக தமிழர்கள் தான் இருக்கிற மாதிரி படத்தில் காட்டுறாங்க. அந்த தமிழர்களை இலங்கை தமிழ் பேசுகிற கடத்தல்காரங்க அடிமை பண்ணி வச்சிருக்கிறதாவே படத்தில் காட்டுறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, வரலாற்று உண்மையா, புனைவு கதையா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே புரியாத அளவுக்கு ஒரு படத்தை இயக்கி வச்சிருக்காரு டைரக்டர் கௌதம் தின்னனூரி. தெலுங்குல இந்த படத்தை எப்படி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை ஆந்திரா தெலுங்கு பார்டர் கதைன்றதுனால அங்கே இருக்கிற அடிமைகள்லாம் தெலுங்கு அடிமைகளை சொல்லிட்டு காட்டியிருப்பாங்களோ என்னமோ. அது அங்கேருந்து தகவல் வந்தால் தான் அதை பற்றி கிளியராக சொல்ல முடியும். மற்றபடி படத்தில் கதாநாயகன் ஒருத்தர் இருந்தாலும் அவருக்கும் விஜய் தேவரகொண்டாக்கும் பெருசாக ஒரு கச்சமச்சாவும் காதல் கீதல் எதுவுமே கிடையாது. படத்தை ரொம்ப ரஃப்பாக எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு அடிதடி, குத்துவெட்டு, கொலை, ரத்தம், ரத்த களரி, ரத்த ஆறு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு தான் படம் முழுக்க பண்ணி வச்சுருக்காங்க. லவர் பாயா இன்னும் கூட நடிக்க விஜய் தேவரகொண்டாக்கு வயசு இருக்கும்போது இப்போ எதுக்கு இந்த மாதிரி அவர் ரத்தம் குத்து வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினாருன்னு தெரியல. எது சக்ஸஸாக ஓடுதோ அந்த ஃபார்முலாவில் தொடர்ந்து நடித்தா விஜய் தேவரகொண்டாவுக்கு இன்னும் கூட சக்ஸஸ்ஸு நிறைய வந்து சேரும். ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அவர் எந்த படத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்றத இன்னும் கூட கணிக்க முடியாத நிலைமை தான் இருக்குது. கிங்டம் படத்தை பொறுத்தவரையிலும் பேர் தான் கிங்டம்னு இருக்குது. ஆனால் இது ஒரு அடிமை கூட்டத்தின் கதை. விஜய் தேவரகொண்டா அடிமை கூட்டத்தை கடத்தல்காரர்கிட்டேருந்து மீட்டாலும் மறுபடியும் அதே ஊரில் அதே தீவில் அவர் அந்த அடிமைகளுக்கு தலைவராக இருக்காரே தவிர அங்கேருந்து எல்லாரும் மீட்டுட்டு ஊருக்கு திரும்பினாரா அப்படின்றத கூட சரியாகவே சொல்லலை. இதெல்லாம் படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. இந்த படத்தில் தமிழ் நடிகர்னு சொல்லிட்டு யாரையுமே கண்ணில் காட்டல, எல்லாமே தெலுங்கு முகங்களாக தான் இருக்குது. தமிழில் இந்த படத்துக்கு யாரா பணியாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, இசையமைப்பாளர் அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அனிருத் இசையமைச்சா ரஜினி படத்துக்கு தான் அவர் பிரமாதமாக இசையமைப்பார் போல் இருக்கு. விஜய் தேவரகொண்டா படத்துக்கு போட்டு அடி தாக்கியிருக்காரு. மண்டையடி வர்ற அளவுக்கு இசையை அடித்து வெளுத்திருக்காரு. பாட்டெல்லாம் ஒன்றும் மனசில் நிற்கலை. படத்தையும் ஏதோ கருப்பு சிவப்பில் டார்க்காக பார்த்த மாதிரி தான் இருக்குது. கிங்டம் யாருக்கு பிடிக்குமோ தெரியல.